மட்ட வெயில இப்படி உணர்வுபூர்வமா நின்று நீங்க எல்லாரும் இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்கறதே வந்து கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை இலை சின்னமும் வெற்றி பெற்று விட்டது அப்படிங்கிறது உறுதியளிக்குது. நான் உங்க ஊர் எம்எல்ஏ அண்ணன் கந்தசாமி மனிதர். நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன். எந்த பிரச்சனைனாலும் கண்டிப்பா உங்களுக்கு அண்ணனோட சேர்ந்து துணை நிற்பேன். வரும் 19ஆம் தேதி நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சார்பாக போட்டியிடுவதற்கு சிங்கை ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு, ஒரு 36 வயது இளைஞனாகிய எனக்கு அஇஅதிமுகவில் வாய்ப்பளித்திருக்கிறாங்க. சந்தோஷமான விஷயத்த உங்க எல்லாத்திட்ட சொல்றேன். என்ன அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த சீட்டு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, விவசாயிகள் நிறைய நேர்ந்த பகுதி இந்த பகுதி. இந்த விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு எல்லாமே சரியா நடக்குதானா இல்ல. ஏன்னா ஒரு அந்த பார்க்க முக்கியம், மண் ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் யாருனால சரியா புரிஞ்சு அறிஞ்சு செய்ய முடியும்னா ஆட்டோ ஓட்டுற ஒருத்தருக்கு தான் ஆட்டோ ஓட்டுற. அதனாலதான் அவர் ஆட்சியில பாத்தீங்கன்னா எந்த விவசாயிகள் எது சங்கங்கள் எதா இருந்தாலும் ஈஸியா எளிதா போய் அணுகலாம். அணுகிறது மட்டுமல்ல, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை உடனடியாக செஞ்சு கொடுப்பாரு எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு ஸ்டாலினால போய் விவசாயியை பார்க்க முடியுதா? இது தேவையானது பண்றாங்களா? இல்ல. நம்ம ஊர் விவசாயம் பரவாயில்ல, அந்த டெல்டால எல்லாம் சொல்றாங்களே, டெல்டானா எங்க நம்ம தஞ்சாவூர் திருச்சி அந்த ஏரியா எல்லாம் அங்கெல்லாம் விவசாயமே அழிய போகுதுங்கிற மாதிரி அந்த திட்டங்கள்லாம் மத்திய அரசு திட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமோட மண்டலமே போட்டு இங்க ஒரு அடி ஒரு இன்ச்சோட யாரும் கையே வைக்க கூடாது, விவசாயி இதுதான் அப்படின்னு சொன்னவர் எடப்பாடியார். அதனால அவர் வந்து இருக்கிற இந்திய பாராளுமன்றத்துல கோயம்புத்தூர் எம்பிக்குன்னு ஒரு சீட்டு இருக்கு. என்னால அந்த கூட்டம் நடக்கும்போது போய் உட்கார முடியும். உட்கார்றது மட்டுமில்ல, கந்தசாமி என்ன இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த தொகுதி பிரச்சனை, மத்திய அரசு சார்ந்த பிரச்சனைகள், விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சொன்னாங்கன்னா நான் அங்க போய் உங்களுக்காக குரல் கொடுத்து உங்கள் பிரச்சனைகளுக்காக போராடி தேவையான திட்டங்களை உறுதியாக பெற்றுக் கொடுப்பேன். எனவே நீங்கள் அனைவரும் வரும் 19ஆம் தேதி இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து சிங்கை ராமச்சந்திரன் என்னை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடும் என்னை, புரட்சி தலைவரின் சின்னம், புரட்சி தலைவியின் சின்னம், ஏழையின் சின்னம், நடுத்தர மக்களின் சின்னம், அனைவருக்கும் ஆன சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெரு வாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என அனைவரையும் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லா செய்வீங்களாக்கா? நன்றி. Thank you.
அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகின்ற அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர்களுக்கு அற்புதமான ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கிறீர்கள். நம்மை பொறுத்தளவிலே இந்த ஐயம்பாளையமும் மந்திரிபாளையமும் கடந்த காலங்களிலே எதிர்ப்புகள் இருந்தது. போர் ஓரக உடமாட்டேன்ட்டாங்க. அருமை மாப்பிள்ளை கோவிந்தராஜ் அவர்களும், அண்ணன் காலஞ்சென்ற சட்டமன்ற உறுப்பினர் கனகராஜ் அவர்களும், அண்ணன் கந்தசாமி அவர்களும் ஒரு மணி நேரம் லேட் ஆகி போச்சு. நேரம் ரெட்டையில மறந்துடாதீங்க. அத்தனை பேரும் ரெட்டைக்கு தான் போடணும். என்ன ரெட்டையில
இரட்டை
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே உலகில் பிரிவு.
விசித்திரமன் வந்து கொண்டிருக்கிறார். இரட்டை இலை சின்னத்தில் ஆதரவு கேட்டு வந்திருக்கிறார். அன்புள்ளம் படைத்த வாக்காளர் பெருமக்களே, இதோ ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். உங்களை எல்லாம் நேருக்கு நேராக சந்தித்து
அண்ணா நான் கிராஸ் பண்ணிக்கிறேன், அப்புறம் பத்த வைங்கண்ணா. ஒரே நிமிஷம் கிராஸ் பண்ணிக்கிறேண்ணா. இல்ல கிராஸ் பண்ணி அப்படியே இப்ப கிராஸ் பண்ணணும், பத்த வச்சிருங்க.
நம்முடைய விசித்திரமன் வந்திருக்கிறார். உங்கள்
தோழமை கட்சி நண்பர்களோடு, இந்த மன்னன் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அண்ணனோடு இங்க எல்லாரையும் சந்திக்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த மத்தியான நேரத்தை கூட பொருட்படுத்தாமல் நீங்க அத்தனை பேரும் இங்க நின்று இன்முகத்தோடு வரவேற்பு கொடுப்பதற்கு முதல்ல உங்க எல்லாரும் இருக்கிற கூப்பி ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுவதற்கு ஒரு 36 வயது இளைஞனான எனக்கு, சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு, புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள், மாண்பு SP Velumani அண்ணன் அவர்கள் தலைமையில் எல்லாரையும் நம்பிதான் கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா. ஏன்னா சூலூர் தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்க கோட்டை. இங்க நிறைய விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள் இருக்கீங்க. வேணா உயிர் வாழலாம். சாப்பாடு தண்ணி இல்லாம உயிர் வாழ முடியுமா? முடியாது. மொபைல் போன் இல்லாம இருக்கலாம், கார் இல்லாம இருக்கலாம், பஸ் இல்லாம இருக்கலாம், எது வேணாலும் இல்லாம இருக்கலாம், சோறு தண்ணி இல்லாம இருக்கலாம். ஆனா விவசாயம் அழிஞ்சு போகாம பாதுகாப்பா இருக்கணும்னா நீர் மேலாண்மை சரியா பண்ணணும். நாட்டை ஆள வேண்டும். எடப்பாடியார் அவர்கள் முதல்ல விவசாயி, அப்புறம்தான் ஒரு முதலமைச்சர், நம்ம கழகத்தின் பொதுச் செயலாளர். ஏன்னா அவர் சின்ன வயசுல பிறக்கும் போதே ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவர், அதனால அவருக்கு எல்லாமே தெரியும். நீங்க யாரும் கேட்காத பொழுது கூட கட்சி பேதம் பார்க்காமல் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு மாத மளிகை சாமானத்தை போட்டு கொண்டு வந்து கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஒரு வாக்குக்காகவோ சும்மா ஏதோ தேர்தலுக்காகவோ இல்ல, அப்ப தேர்தல் கூட இல்ல, உணர்வு பூர்வமா நம்ம மக்கள் கஷ்டப்படுறாங்க, நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணணும் அப்படின்னு பண்ணணும். ஏன் அந்த இயக்கம் அப்படி இருக்குன்னா விதைச்ச விதை அப்படி. புரட்சி என்ன வேலை பாக்குறாங்களோ அப்பதான் அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அதனால நானும் கந்தசாமி அண்ணனை போல் எளிமையாக என்னை அணுகலாம். ஏதாவது பிரச்சனைனாலும் கண்டிப்பா என்ன அணுகலாம். அண்ணனோடு சேர்ந்து மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் உறுதியாக இந்த பகுதிக்கு நான் கொண்டு வந்து தருவேன் என கூறி அனைவரும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் என கூறி மீண்டும் ஒரு முறை இந்த வெயிலையும் பார்க்காமல் நின்று சிறப்பாக வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாய்மார்கள் இளைஞருடைய ஆசியோடும் ஆதரவோடும் களம் காண்கின்ற நம்முடைய அன்பு தம்பி சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம், புரட்சித் தலைவி அம்மா வென்றெடுத்த சின்னம், 25 கிலோ அரிசியை நம்மளுக்கெல்லாம் கொடுத்த சின்னம், அதேபோல கருவுற்ற தாய்மார்களுக்கு 16,000 ரூபாய் கொடுத்த சின்னம், அதே போல பிறந்த குழந்தைக்கு பெட்டகத்தை கொடுத்த சின்னம், அதே போல இங்க இருக்கின்ற சுய உதவி குழுவின் மூலமாக இங்க இருக்கின்ற பெண்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திய சின்னம், பெண்கள் பேருக்கும் நீங்கள் குழந்தைகளுக்கு இன்சிலை வைக்கலாம் என்று வரவேற்பை கொடுக்கும் போது பார்த்தா நம்முடைய சிங்கை ராமச்சந்தர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதிலே முதன்மையாக இருக்கிற ஒரு சின்ன கம்மாளப்பட்டியை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமாக வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி எனக்கு சட்டமன்ற தேர்தலில் எனக்கு வாய்ப்பளித்து வாய்ப்பை கொடுத்தீர்களோ அதே போல இந்த தேர்தலிலும் நம்முடைய எம்பியாக ராமச்சந்திரனை வெற்றி பெற செய்தால் கேட்கின்ற எளிய ஊராட்சி மன்ற தலைவர்களே எங்களோடு சேர்ந்து பல திட்டங்களை இந்த பகுதிக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். அவர் ஒரு நிமிஷம் உங்களுக்கு எல்லாம் வாக்கு சேகரித்து இப்பொழுது பேசுவார்.
அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய சின்ன கம்மாளவெட்டி வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே இவ்வளவு நல்ல வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை கூறி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் நல்ல ஆசியோடும், புரட்சி தமிழன் எடப்பாடியார், மக்கள் தலைவி அன்னியார் அவர்களின் நல் ஆசீர்வாதத்தோடும் இங்கே தேர்தல் களம் காணும் நமது வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுமாறு உங்கள் எல்லா வாக்குகளையும் இரட்டை இலை சின்னத்தில் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மனமார்ந்த நன்றியை இந்த உங்களுடைய பொற்பாதங்களை வைத்து வருகின்ற பாராளுமன்றத்தில் இரட்டை இலை நம்முடைய சின்ன.
இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே நன்றி. சிறப்பான முறையில் வரவேற்பனை அள்ளி வழங்கிய அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றி, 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 நன்றி. இரட்டை இலை புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பெயர் சூட்டப்பட்ட நம்முடைய ராமச்சந்திரன் இருக்கிறார். இரட்டை இலை சின்னத்தில் ஆதரவு கேட்டு வருகிறார். உங்கள் ஒருவனாக வருகிறார். உங்கள் மண்ணின் மகனாக வருகிறார். பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வாய்ப்பு கேட்டு மேம்படுத்த வருகிறார்.
ஆதிராளர் நண்பர்களுக்கும் சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி சார்பாகவும் மனமார நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நம்மை பொறுத்தளவிலே கம்மாவட்டி பஞ்சாயத்து எப்பொழுது ராஜ்குமாரும் போட்டி இல்லை, நமக்கு போட்டி சுல்தான்பேட்டை ஒன்றியத்தில் யாருமே கிடையாத அளவுக்கு இந்த காலையில வதமச்சேரியில ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 4 ஒவ்வொரு ஊரிலுமே அந்தந்த ஊர் பொதுமக்கள் அத்தனை பேர்களுமே தம்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டையிலே நிற்கின்றார் என்கிற பொழுது நாங்கள் எல்லாம் அவருக்குத்தான் வாக்களிப்போம். உண்மையான தம்பிகள் புரட்சி தலைவர் பின்னாலே அம்மா அவர்களுடைய சொன்னால் நீங்கள் தான். ஏன்னா மத்த கட்சியெல்லாம் ஆட்சியில் இருந்தா தொண்டர் இருப்பாங்க, ஆட்சி போனா தலைவர் தொண்டர் எல்லாம் மாட்டு கட்சிக்கு போயிருவாங்க.
ஆனால் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களாலே உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கம் மதுவுக்கோ மாமிசத்துக்கோ வேட்டி போறதில்லை. நீங்க
வரும் 19ஆம் தேதி நீங்க எல்லாரும் வாக்களித்து ஒரு 36 வயது இளைஞரான என்ன நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கணும்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பா வந்திருக்கேன். நான் உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அம்மா அவர்கள் நல்லாசியோடு, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நல்லாதரவோடு உங்களெல்லாம் நம்பிதான் நான் களத்தில் இருக்கேன். நீங்க உங்கள் குறைகளை சொல்லாம அதே மாதிரி எளிதா நீங்க என்ன அணுகலாம். உங்கள் குறை நிறைகளை, மத்திய அரசு சார்ந்த திட்டங்களை இந்த பகுதிக்கு உறுதியாக போராடி பெற்றுத் தருவேன் என்ற உறுதியை அளித்து அனைவரும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள், வாக்களிங்கள், வாக்களிங்கள் கூட்டி இந்த மத்தியான நேரத்தில் அன்போடு வரவேற்ற அனைவருக்கும், இன்முகத்தோடு வரவேற்ற அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வாக்களிப்பீர் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.